என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலோட மோட்டிவ் பணத்தை எப்படி சிக்கனமாக செலவு பண்ணணும் அப்படின்றது ஒரு கான்செப்ட். அப்படின்னா எல்லாருமேவும் வீட்டில் இருந்து என்ன நம்மளால் முடியுமோ அந்த விஷயங்களை நம்ம எல்லாருமே பண்ணணும். சுயதொழில் ஏதோ ஒன்றை வந்து நம்ம கற்றுக்கணும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனாக இருக்கட்டும், வளர்ந்து வர்ற ஜென்ரேஷனாக இருக்கட்டும், படிக்கும் போதேவும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வீட்டில் வந்து சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காமல் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற உணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்மளை மாதிரியே இருக்கிற நிறையா சிஸ்டர்ஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்றதும் இருக்கும். அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய நிறையா விஷயங்களையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். எனக்கு இந்த வீடியோனால காப்பிரைட் கிளைம், ஸ்ட்ரைக் இப்படின்னு சொல்லி என்ன வேணாலும் வரலாம். ஏன்னா அவங்களோட வீடியோஸை நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி தான் இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கான புரிதல் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் ஒரு டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, பேக்கிங் கிளாஸ் கற்றுக்கணும், இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கிற ஜுவல்லரி மேக்கிங் வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நான் இந்த ஒரு வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். யார் யார்கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களை வந்து அமௌண்ட்டு வந்து பே பண்ணி படிக்கிற மாதிரியும் இருக்கும், ஃப்ரீ கிளாஸ் வந்து எடுக்கிற மாதிரியும் இருக்கும். அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். எல்லாமேவும் நம்மளோட பட்ஜெட்டில் தான் இருக்கும். நம்ம சேமிக்கிறோம் இல்லையா, மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் சேமிக்க முடிஞ்சாலும் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு அந்த 1000 ரூபாயை மல்டிப்ளை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கான திறமை வந்து கண்டிப்பாக இருக்கும் உங்ககிட்ட. அது எல்லாத்தையுமேவும் பெரிய லெவலில் மாற்றுறதுக்காக மட்டும்தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வீடியோவோட லாஸ்ட்டில் உங்ககிட்ட நான் 2 கொஷின் கேட்பேன். அந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதை வச்சு நம்ம சேனலில் இன்னும் உங்களுக்காக என்னென்ன விஷயங்களெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்ற டிசைடுக்கு நம்ம வந்து போவோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவையும் எடுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எந்த இடத்துல நான் அந்த 2 கொஷினை கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ண போகிற விஷயம் டெய்லரிங் தான். யார் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா சுஜா பொட்டிக். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த நேம் வந்து அப்படியே டைப் பண்ணுங்கள். இதுதான் இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரும். 100 ரூபாய்க்கு ப்ளவுஸ் அண்ட் சுடிதார் ரெண்டுமேவும் நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு சொல்லித்தராங்க. எவ்வளோ பெரிய விஷயம். ஆன்லைனில் தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. கிளாஸ் முடிஞ்ச உடனேயும் ஈவினிங்கேயும் அதுக்கான ரெக்கார்டட் வீடியோவும் சென்ட் பண்ணுறாங்க. யார் பண்ணுவா இப்படி? என் பேஜை போய் செக் பண்ணுங்கள். இப்போவே உங்களோட டெய்லரிங் கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். இஷ்டம் இருக்கிறவங்க இஷ்டப்பட்டு ஒரு வேலையை பண்ணும்போது மட்டும்தான் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். இது எந்த ப்ரொமோஷன் எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம எல்லாரோட வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த வீடியோ யூஸ் ஆகும் அப்படின்றதுனால மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பிஸ்னஸ் தான்.
எல்லாருக்குமேவும் சாரீ வேர் பண்ணுறது பிடிக்கும். ஆனால் அதை கட்டுறதுக்காகிற டயத்தில் நான் வந்து சுடி போட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு தோணும் இல்லையா? அதுக்காக அந்த வேலையை ரொம்ப ஈஸியாகி கொடுக்கறதுக்காக தான் இப்போது ரீசண்டாக வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 2 சாரீ வந்து நீங்கள் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கூட மினிமம் 500லேருந்து 800 ரூபாய் வரைக்கும் உங்களால் சம்பாதிக்க முடியும். கோர்ஸோட கிளாஸ்க்கு வந்து 500 சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பேஜை செக் பண்ணி பாருங்கள், அகிலா மேக் ஓவர். சாரியோட கிளாஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கோர்ஸ்க்கு தேவையான மெட்டீரியலுமேவும் இவங்களே சப்ளை பண்ணுறாங்க. அப்புறம் என்ன கவலை இருக்குது நம்மளுக்கு? எல்லாத்தையும் நம்ம வாங்குகிறோம், இவங்க சொல்கிற டேட்டுக்கு நம்ம ஜாயின் பண்ணுறோம், கற்றுக்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸை கலெக்ட் பண்ணுறோம். நம்ம பண்ணி கொடுக்கவும் செய்ய முடியும், சொல்லி கொடுக்கவும் செய்ய முடியும். ரெண்டு விதத்தில் இந்த கோர்ஸ்னால நம்மளுக்கு யூசஸ் வந்து இருக்குது. இந்த கோர்ஸ் அப்படின்றது மட்டும் கிடையாது, எதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒர்க் பண்ணியும் கொடுக்க முடியும், அது மூலமாக உங்களால் சம்பாதிக்கவும் முடியும். நீங்கள் எந்த அளவு வந்து லேர்ன் பண்ணி கற்றுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் எல்லாமேவும் டிசைட் ஆகும். அடுத்தது ஜுவல்லரி மேக்கிங் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. கேஎம் ஆர்ட்ஸ் வேர்ல்டு வந்து 5 டைப் ஆஃப் ஜுவல்லரி மேக்கிங்கை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க 500 ருபீஸ்க்கு. அது போக எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீ மெஹந்தியும் ப்ரொவைட் பண்ணுறேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க ஷேர் பண்ண விஷயத்தை வச்சு நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்து ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கே தெரியும், 1 இயருக்கு முன்னாடி இவங்க கிட்ட தான் நான் வந்து ஆரி கிளாஸ் வந்து படித்தேன். என்னோட சூழ்நிலையினால நான் வந்து கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணல. ஒரு 5 to 6 stitches வந்து நான் வந்து ட்ரை பண்ணியிருப்பேன் கண்டிப்பாக. ஒவ்வொன்றுமேவும் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க கிட்ட வந்து ரெக்கார்டட் வீடியோ தான். இது ஒன்று மட்டும்தான் இவங்களோட ட்ராபேக்காக நான் வந்து பார்க்குறேன். நம்ம டைரெக்டாக ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கும் ரெக்கார்டட் வீடியோ பார்த்து கற்றுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்க தான் செய்யுது. அதுக்காக தான் இவங்க வந்து ஸ்டாஃப்ஸுமே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நம்ம இன்றைக்கி என்ன ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக இருப்பாங்க. அப்படி அவங்க செக் பண்ணி அப்ரூவ் கொடுத்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இவங்களோட கோர்ஸில் வந்து நடக்கும். ஓகே தான். என்னென்ன கோர்ஸ் வந்து இந்த 500ல் கவர் ஆகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? Resin art jewellery, silk thread jewellery, canvas, terracotta, fabric இப்படின்னு 5 டைப் ஆஃப் ஜுவல்லரி மேக்கிங்கை வந்து இவங்க நம்மளுக்காக ஷேர் பண்ணுறாங்க. அது போக எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீ மெகந்தி கிளாஸுமே எடுக்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறவங்க கிட்ட தான் இந்த கோர்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்றது கிடையாது. இப்படிலாம் கோர்ஸ் இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து சர்ச் பண்ண சர்ச் பண்ணால் எத்தனை பேர் இருக்கிறாங்க, யார் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும், யார் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, 2 கொஸ்டின் நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, நம்ம மாதம் மாதம் வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு யாரால் வந்து இந்த கோர்ஸ்லாம் படிக்க முடியாதோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றத நான் நினச்சிருந்தேன். அப்படி அவங்கள வந்து நம்ம செலக்ட் பண்ணி படிக்க வைக்கலாமா, இல்லை அப்படின்னா செகண்ட் ஒன் நான் அந்த கோர்ஸை படித்து உங்கள் எல்லாரையுமேவும் ட்ரெயின் அப் பண்ணுற இடத்துக்கு கொண்டு போகணுமா அப்படின்றத கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி நானே படிக்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம நம்ம சேனலில் நிறையா விஷயங்களை இன்னுமேவும் லேர்ன் பண்ணிக்க முடியும். இப்போது ட்ரெண்டிங்கில் என்னென்ன விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையும் ஒன் பை ஒன்னாக லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவோம்ல. நான் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு நான் என்ன பண்ணணும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் யோசிச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அது நடக்கும்ல அப்படின்னு எனக்கு தோணுது. நான் யோசிச்சது கரெக்டாக தப்பா அப்படின்றது எனக்கு தெரியலை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறமா டோரி கிரியேஷன், இவங்க கிட்ட இருந்து ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளால் கற்றுக்க முடியும். ரீசண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ரெசின் ஆர்ட்டாக இருக்கட்டும், பிரேஸ்லெட் மேக்கிங்காக இருக்கட்டும், ஜுவல்லரி மேக்கிங்காக இருக்கட்டும், கிஃப்ட் ஐடியாஸ் வந்து எப்படி எப்படிலாம் மேக் பண்ணி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்றதா இருக்கட்டும், கீ செயின் மேக்கிங்காக இருக்கட்டும், கிளாக் மேக்கிங்காக இருக்கட்டும், இப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை வந்து நானுமே கற்றுக்கிட்டேன். ஏன்னா நான் உங்களுக்காக வீடியோஸ் வந்து ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இல்லையா. ஒருத்தவங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது அவங்களோட சொல்லிக் கொடுக்குற விதத்தை பொறுத்து தான் நம்ம வந்து வீடியோஸை அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தோணும். எனக்கு ரொம்ப நாளாகவும் ரெசினில் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ட்ரையல் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அமேசானில் ரெசினோட பிக்னஸ் கிட்டு கிடைக்குது அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சில விஷயங்களை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரீசெண்டாக எனக்கு இன்னொன்றுமேவும் அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்குது. டெரகோட்டா ஜுவல்லரி வந்து எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசை வந்திருக்கு. நான் என்றைக்கு பண்ண போகிறேன் அப்படின்றது தெரியலை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து ஏதாச்சும் ஒரு கிளாஸில் ஜாயின் ஆகிறேன். அது ரிலேட்டடாக வந்து நம்மளும் கற்றுக்க ஆரம்பிப்போம். டெரகோட்டா ஜுவல்லரியை இப்போ வரைக்கும் யாரும் அதிகமாக எடுத்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமையானது தான். அதோட லுக்கேவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் அப்படின்றது கிடையாதுல்ல. மண்ணில் என்ன பண்ணினாலும் அது ரொம்ப புதுசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் அந்த ஜுவல்லரி எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வந்து வந்துச்சு. என்ன ஒன்று, கோர்ஸுக்கான ஃபீஸ் மட்டும் 5000 ரூபாயிலேருந்து 7000 8000 அப்படி தான் வச்சுருக்குறாங்க. அதுதான் பட்ஜெட்லேருந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். அப்புறம் சோப் மேக்கிங் சொன்னேன் இல்லையா, சோப் மேக்கிங் வந்து இவங்க கிட்ட இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து இதுக்காக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இவங்க வந்து மல்டிபிள் பிராண்ட்ஸ்க்கு வந்து சோப் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இப்படி மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்கள் ஓன் பிராண்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்.
கூடவே கண்டென்ஸ்டு மில்க் வந்து எடுத்திருக்கேன்.
மினிமம் வந்து சில குவான்டிட்டி வந்து வச்சுருக்குறாங்க.
அதாவது இது எவ்வளோ கிராம் எடுக்கிறோமோ அதே அளவு கிராம்ஸில் எடுக்கணும்.
இந்த நேம் போட்டு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வீடியோஸ் இருக்கும்.
இது 160 கிராம் அளவு எடுத்திருக்கேன்.
டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க.
அதே அளவு அரை கப் அளவு 160 கிராம் அளவு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம்.
சேலமில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இல்லை, எப்போவுமே ஹோம் பேக்கர்ஸ் அப்படின்னா ஒரு தனி மரியாதை அப்படின்னு கூட சொல்லலாம்.
இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம்.
நானும் பேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் இந்த மந்த்து ஒரு 10-15 டேஸ்க்கு முன்னாடி பேக்கிங் ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டு வந்து வச்சேன்.
இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான ஒரு சப்பாத்தி டோ மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
முதல்ல ஒரு வெண்ணிலா ஸ்பாஞ்சு செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சதோடு சரி, அது அப்படியே இருக்குது.
இந்த மாதிரி கட்டி கட்டி அப்படியே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த கீழே இருக்க சுடுதண்ணியும் இந்த பாத்திரமும் டச் ஆகக்கூடாது.
அதை என்றைக்கு தான் எடுத்து செய்ய போகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியலை.
ஆனால் இந்த பாத்திரமும் இந்த பாத்திரமும் கேப் இல்லாமல் அடைச்சிருக்கணும்.
இவங்களோட பேஜ் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
இவங்க வந்து யூடியூப்பில் தான் இருக்கிறாங்க.
இதில் வந்து நான் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்திருக்கேன்.
இவங்களுக்கு வந்திருக்கிற கமெண்ட்ஸுமே பாருங்களேன், ரியலாக நான் வந்து நிஜமாக செஞ்சு பார்த்தேன், இதே மாதிரி நீங்கள் எப்படி சொல்லி கொடுத்தீங்களோ அதே மாதிரி பண்ணினேன், எனக்கு ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்துச்சு அப்படின்னு தான் மேக்ஸிமம் ஆஃப் கமெண்ட்ஸ் இருக்கும்.
இந்த சாக்லேட் அரை கிலோ வந்து 135 ரூபா தான் வரும். இந்த மாதிரி சாக்லேட் டார்க் சாக்லேட்டை தான் நம்ம வந்து ப்ரௌனிஸ்க்குலாம் யூஸ் பண்ணணும். இந்த மில்க் காம்பவுண்டுன்னு ஒன்று இருக்கும், அந்த சாக்லேட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
அதனால தான் இவங்களோட பேஜ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
அதே மாதிரி நார்மல் கடைகளில் வாங்குகிற சாக்லேட்டையும் ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணால் அது பத்தாது, அது அதிக ரேட்டும் கூட.
இப்போது ட்ரெண்டில் இருக்கிற ப்ரௌனியை கற்றுக்கோங்க. ப்ரௌனியை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டுமேவும் அது மூலமாக உங்களால் நிறைய சம்பாதிக்க முடியும்.
இந்த மாதிரி இருக்கிற டார்க் சாக்லேட்டை மட்டும்தான் நம்ம ப்ரௌனிக்கு யூஸ் பண்ண முடியும். இந்த டார்க் சாக்லேட் வந்து நான் கரைக்கணும்.
சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ அதையும் தாண்டி உங்களோட ஓன் யூஸ்க்காக நீங்கள் வந்து இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து ஒரு தனி ஃபீல் வந்து அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும்.
இது 160 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதே அளவு அரை கப் அளவு 160 கிராம் அளவு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம்.
பார்த்த வேலைகளையே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு புது விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான ஒரு சப்பாத்தி டோ மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
அதை அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தான் அது வந்து தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்புறம் இன்னொரு பிஸ்னஸையும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறத பற்றி நான் இந்த இடத்துல சொல்லணும்.
இந்த மாதிரி கட்டி கட்டி அப்படியே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த கீழே இருக்க சுடுதண்ணியும் இந்த பாத்திரமும் டச் ஆகக்கூடாது.
க்ரோச்சாட் எத்தனை பேர் இதை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்றத தெரியலை.
ஆனால் இந்த பாத்திரமும் இந்த பாத்திரமும் கேப் இல்லாமல் அடைச்சிருக்கணும்.
கூட பின்னுவோம்ல, அதே மாதிரியேவோ இது வந்து காட்டன் யானை வச்சு டால் செய்கிறது, கீ செயின் பண்ணுறது எல்லாமேவும் க்ரியேட்டிவ் தான்.
அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட் அரை கிலோ வந்து 135 ரூபா தான் வரும்.
அப்புறமா ஹேண்ட் பெயிண்டிங் எடுத்துக்கோங்களேன், ஏகப்பட்ட விஷயங்களை அது மூலமாக பண்ண முடியும்.
இந்த மாதிரி சாக்லேட் டார்க் சாக்லேட்டை தான் நம்ம வந்து ப்ரௌனிஸ்க்குலாம் யூஸ் பண்ணணும்.
ஆனால் யாருக்கு என்ன வரும் அப்படின்ற ஒன்று இருக்குது இல்லையா.
இந்த மில்க் காம்பவுண்டுன்னு ஒன்று இருக்கும், அந்த சாக்லேட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
எல்லாத்தையும் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து நினைக்கிறது ஒரு விதம் வந்து ஓகே தான்.
அதே மாதிரி நார்மல் கடைகளில் வாங்குகிற சாக்லேட்டையும் ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணால் அது பத்தாது, அது அதிக ரேட்டும் கூட.
ஆனால் ஒரு விஷயத்தை முழுமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்தை தேடும்போது ஓகேவாக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கிற டார்க் சாக்லேட்டை மட்டும்தான் நம்ம ப்ரௌனிக்கு யூஸ் பண்ண முடியும்.
என்ன நான் சொல்கிறது, இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ண விஷயங்கள்லாம் ஓகேவா?
இந்த டார்க் சாக்லேட் வந்து